manudavasantham என்ற சொல்லதான் என்னை இங்கே ஈர்த்தது. இஸ்லாம் மார்க்கம் ஒரு சடங்குக்கு உட்பட்டதா? சடங்கு ஒரு மார்க்கத்துக்கு தேவையா? இந்த வினா வந்ததற்கு காரணமே, இந்த சடங்கு இல்லாமல் இருந்திருந்தால் என் குடும்பமே இஸ்லாமாக மாறியிருக்கும். இது ஒரு கடந்த கால ஒரு நிகழ்வு, அங்கே நான் செல்ல விரும்புகிறேன். அது ஒரு மார்க்கத்திற்கு சடங்கு அவசியமா
சடங்கு எதை சொல்றீங்க? சடங்கு என்று எதை சொல்லுகிறீர்கள்?
சொன்னா, இந்த மாதிரி இப்ப தலையில குல்லா வச்சிருந்து கூட எனக்கு சடங்காக தோன்றுகிறது.
சரி,
நான் பேசுகின்ற பேச்சு சில பேர்த்திற்கு இடராக இருக்கலாம்.
நல்லா சொல்லுங்க.
ஒரு தாடி வைப்பது கூட நான் சடங்காக தான் நான் வைத்திருக்கிறேன்.
ஒண்ணு
நான் திருவள்ளுவர் தவச்சாலையை சார்ந்தவன். ஆகவே திருவள்ளுவர் தாடி வைத்ததால் நான் வைத்திருக்கிறேன். இது ஒரு சடங்கு. இந்த சடங்கு தேவையா என்று என் நண்பர் கேட்கிற பொழுது அது என்னுடைய விருப்பம் என்று சொல்லுகிறேனே ஒழிய, ஒரு இதுதான் விதி, தலையிலே ஒன்று அணிந்து கொள்வது இல்லை, இந்த அராப் மொழியிலே தான் நான் இறைவனை வேண்டுவது, பிஸ்மில்லா இரஹ்மான் ரஹீம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அந்த மொழியில் தான் நான் அவரை அறிவேன் என்பதும் ஒரு சடங்காக நான் கருதுகின்ற நிலைப்பாட்டில் தான் அந்த வினா எழுப்பப்பட்டது.
ரைட். ஐயா அவர்கள் புலவர் ஆடல் அவர்கள் கேட்கிற கேள்வி, ஒரு மதத்திற்கு சடங்குகள் தேவையா? சடங்குகள் தேவையா? சடங்குனால என்ன லாபம், மனுஷனுக்கு என்ன லாபம் என்று ஒரு கேள்வி. பொதுவாக பார்க்கும் இடத்தே இஸ்லாத்திலே சில சடங்குகள் இருக்கிறது உண்மைதான், இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவற்றிற்கும் ஒரு நோக்கம் உண்டு. பரவலாக நீங்கள் நோக்கும் இடத்தே இஸ்லாத்தில் சடங்குகள் மிக குறைவு, மிக மிக குறைவு, இல்லை என்று கூட சொல்லலாம். ஒன்று ரெண்டு உண்டல். உதாரணத்துக்கு ஒரு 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 மதத்தினுடைய சடங்கை அளப்பதற்கான சில இடங்கள் உண்டு. ஒன்று திருமணம். திருமண சடங்குகள் தான் ஒரு சமுதாயத்தினுடைய உண்மையான பிரதிபலிப்பு. இஸ்லாமிய கல்யாணத்துக்கு போயிருக்கீங்களா எதுக்காவது? சரி, 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும். 5 நிமிடம் தான் உண்மையான இஸ்லாமிய திருமணம் என்பது. 5 நிமிடங்கள் தான். இஸ்லாத்தை தழுவிய ஒருவரை சந்தித்தேன். அவரிடத்திலே கேட்டேன், நீங்க எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு. எது உங்களை இஸ்லாத்தில் கவர்ந்தது? சார், உங்க கல்யாணத்துக்கு போயிருந்தேன், கல்யாணம் முடிஞ்சிடும் முடிஞ்சிருந்தாங்க, முடிஞ்சிட்டுட்டாங்க. திடீர்னு என்னையா செஞ்சு ஒண்ணுமே செய்யல, முடிஞ்சு போச்சேனா.
ஏனென்றால் இஸ்லாமிய கல்யாணத்தில் தம்பதியருடைய சம்மதம், மணமகன் மணமகளுடைய சம்மதம், ஒரு சாட்சியம், 2 சாட்சிகள், பதிவு செய்தல், பதிவு செய்ய வேண்டும். 1400 வருஷத்துக்கு முன்னாலே இஸ்லாம் சொல்லியிருக்கு, பதிவு செய்தாக வேண்டும், எழுத்து வடிவம் கொடுத்தாக வேண்டும். ஆக சம்மதம், சாட்சியம், பதிவு. இறுதியாக அந்த மணமக்களுக்கு அறிவுரை கூறுகின்ற ஒரு உரை, கொத்பா உரை. இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இது எல்லாம் 5 நிமிடத்தில் முடிந்துவிடும், 5 நிமிடத்தில் முடிந்துவிடும். அடுத்தது ஒரு மரணத்து, ஒரு சமயத்தினுடைய சடங்கை அளப்பதற்கான இன்னொரு இடம் ஈமச்சடங்குகள். மரணமுற்ற வீட்டுக்கு நீங்கள் போய் பாருங்கள். ஒரு முஸ்லீமுடைய இறந்த வீட்டிற்கு சென்றார், ஒண்ணு இருக்காது, ஒண்ணு இருக்காது. அந்த உடல் கடத்தப்பட்டிருக்கும், வருவார்கள், பார்ப்பார்கள், போவார்கள். இறுதியிலே கொண்டு அடக்கம் செய்வார்கள், ஒரு பிரார்த்தனை புரிவார்கள், அந்த இறந்தவருக்காக பிரார்த்தனை புரிவார்கள். வேறு எந்த சடங்குகள் எதுவுமே கிடையாது. அடுத்து சடங்குகளை அளப்பதற்கான இன்னொரு இடம், புதிதாக ஒருவர் அந்த சமயத்தில் இணைந்தால், புதிதாக ஒரு சமயத்தில் அந்த சமயத்தில் இணைஞ்சா சடங்குகள் வைப்பாங்க, பேப்டைசிங் என்று சொல்வார்கள், அல்லது இந்து மதத்தில் என்ன பேர் இருக்கு எனக்கு தெரியாது. ஏகப்பட்ட சடங்குகள் இருக்கும். அது புனித நீராடல், தண்ணீர் தெளிக்கிறது, ஒண்ணும் கிடையாது இஸ்லாத்துல. இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டாய், அவ்வளவுதான், நீ முஸ்லீம். இதற்கு எந்த புரோகிதரும் தேவையில்லை, எந்த மதகுருவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இது உனக்கும் இறைவனுக்கும் இடையுள்ள விஷயம், அவ்வளவுதான். அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அந்த கொள்கைவாதியாக ஆகிவிட்டாய், ஒன்றும் கிடையாது. ஆக சடங்குகள் குறைவு. தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள், என்ன இருக்கு தொழுகையில? ஒண்ணும் இல்லை. வெறுங்கையும் வீசின கையுமா தான் பள்ளிவாசலுக்கு போறாங்க, 5 நிமிஷத்துல முடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஆக எந்த வழிபாடுகளிலும் நீண்ட நேரம் நீடிக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியாது. சடங்கு என்றால் அங்கே 2 விஷயங்கள் இருக்கும். ஒன்று செலவு இருக்கும், இன்னொன்று சிரமம் இருக்கும். ரெண்டு இருக்கும், செலவு இருக்கும், சிரமம் இருக்கும். இஸ்லாமிய வணக்கங்களில் செலவே கிடையாது. பள்ளி வாயிலுக்கு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது, சும்மா போலாம். நோன்பு வைப்பதற்கு வழக்கமா சாப்பிடுற சாப்பாடு தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி சிரமங்களும் கிடையாது. ஒரு தொழுகை அதிகபட்சமாக 7 நிமிடம் நீடிக்கும், அவ்வளவுதான். ஆக செலவுகளும் கிடையாது, சிரமங்களும் அங்கே கிடையாது. வணக்கங்களுடைய நோக்கம் நேர்த்தி கடன் அல்ல, நேர்த்தி கடன் அல்ல, சடங்கும் அல்ல, கடவுளுடைய கோபத்தை தணிப்பதற்காக செய்கின்ற காரியமும் அல்ல. அது இறைவனுக்கு நன்றி செலுத்துதல், இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு காரியம். இறைவனுடைய சிந்தனையை பெறுவதற்காக வைக்கப்பட்டதை தவிர அவைகள் சடங்குகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நீங்க கேட்கலாம், குர்பானி கொடுக்குறீங்க, பொது ஆடு மாடு எல்லாம் அதெல்லாம் சடங்கு தானே என்று கூட கேட்கலாம். அது கூட என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு தியாகத்தை நினைவு கூர்வதற்காக ஒரு அடையாளமாக நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறீர்கள்.
இப்ராஹிம் என்ற இறை தூதர் தனது மகனையே அறுத்து பலியிட முன் வந்தார். அதனை நினைவு கூறும் முகமாக அத்தகைய தியாகத்தை செய்வதற்கு நானும் தயாராக இருக்கேன் என்பதனுடைய அடையாளம். ஆனால் அந்த உணவை எல்லாரும் சாப்பிடுவாங்க, அந்த ஆட்டை ஒன்றும் கீழே போட்டுற மாட்டாங்க. இன்னைக்கு மக்காவிலே லட்சக்கணக்கான ஆடுகள் பலியிடப்பட்டாலும் அவை அனைத்தும் பதப்படுத்தி டின்களிலே அடைக்கப்பட்டு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றன. எந்த பொருளையும் வீணாக்குவதும் இல்லை, எதுவும் செய்வதில்லை. ஆக ஒன்றெண்டு சடங்குகள் ஆங்காங்க இருக்கலாமே தவிர பொதுவாக நோக்கும் இடத்து இஸ்லாத்தில் சடங்குகள் மிக மிக குறைவானவை. அப்படியே சில சடங்குகள் இருந்தாலும் அவைகள் ஒரு நோக்கத்திற்காக அங்கு வைக்கப்பட்டிருக்கும். அதிலே பெரிய செலவோ சிரமமோ சிக்கலோ எதுவுமே இருக்காது. சடங்குகள் இல்லை என்பதற்கு இன்னொரு உதாரணம், இஸ்லாத்தில் மத குரு என்பது கிடையாது, புரோகிதம் என்பது கிடையாது. சடங்கு எங்க இருக்கோ அங்கதான் புரோகிதர் வருவார் இல்லையா? சடங்கு இருக்கிற இடத்தில் தான் புரோகிதர் வருவார், மத குரு வருவார், எல்லாரும் வருவார். இஸ்லாத்துல அப்படி இல்லை. பள்ளிவாசலுக்கு போங்க, நேற்று இஸ்லாத்தை தழுவி ஒருவர் கூட தொழுகை நடத்தலாம். நேற்றைக்கு தான் வந்திருக்கார் இஸ்லாத், அவர் கூட தொழுகை நடத்தலாம், அவருக்கு பின்னால் நாங்கள் தொழுவோம். மத குரு என்ற ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் அதற்கு பாரம்பரியம் வரும், அதற்கென்று ஒரு இனம் வந்துவிடும், அவர்கள் பெரிய ஆட்களாக ஆகிவிடுவார்கள். இதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. ஆகவே இஸ்லாத்தில் சடங்குகள் என்பது கிடையாது என்பதை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
மகிழ்ச்சி. ஒரு செய்தியோடு விடைபெறுகிறேன். நான் அறிந்த வரையில் உலகத்தில் உள்ள பல மதங்களை எல்லாம் ஆய்வு செய்த வகையில் மிக குறைந்த சடங்குகள் உள்ள மதம் இஸ்லாம் மார்க்கம் என்று நம்பி இந்த குறைந்த சடங்குகளையும் நீக்கிவிட்டால் வானிவிட வசந்தம் பரவும் என்று கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.